வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் இன்னும் என்னென்ன நடக்க போகுது, இதுல என்னென்ன பிரச்சனைகள்லாம் ஓட போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்செப்டா பார்க்க போறோம். சரி வாங்க அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம இனியா இருக்காங்களா, அவங்க இருந்து இந்த மாதிரி அவங்களுக்கு தெரிஞ்ச பொண்ணு போயிட்டு அந்த மாதிரி ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ண இருக்காங்க. அந்த இடத்துல கரெக்டாக அந்த மேனேஜர் இருக்காங்கல்ல, அவன் வந்து தகாத வார்த்தைகள், இந்த பணம் புடி, உனக்கு தேவைகள் நிறைய இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும், அந்த தேவைகளுக்கு யூஸ் பண்ணிக்க, என்னோட ஆசையை பூர்த்தி பண்ற அப்படின்னு சொல்லிட்டு கேவலமான ஒரு எச்ச வேலையை செஞ்சிருக்கான். இப்படிப்பட்ட எச்ச ஆளுங்களை என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இனியா சொல்றாங்கன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அவனால நேருக்கு நேரம் ஸ்பேஸ் பண்ணுங்க, அப்படியே அந்த இடத்துல அவனை தவட்ட மேல செருப்பை கழுத்திட்டு அடிச்சுட்டு அதுக்கப்புறம் அவனை அசிங்கப்படுத்திட்டு வரணும், அப்பதான் இன்னொரு டைம் வேற யாரும் இந்த மாதிரி எல்லாம் கேட்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரி அப்படி ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த விஷயம் வந்து அவனோட மனைவிக்கு அவனோட குழந்தை குட்டிகளுக்கு தெரிஞ்சாதானே அவனோட அசிங்கம் அவனோட அக்குறம் புத்தி எல்லாமே அவனுக்கு தெரிய வரும். அதனால என்ன பண்றாங்க இனியான்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா இந்த விஷயத்தை சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு கரெக்டா அவங்க மைண்டை யூஸ் பண்ணி பிளான் பண்ணி அவங்க ஒய்ஃபை அவங்க கூட்டின்னு போயிடுறாங்க. போன உடனே பாக்கணுமே அந்த மேனேஜர் வந்து ஆ ஊ ஈ அப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்க ஆரம்பிக்கிறான். ஆனா அவங்க இருந்து ஒரே வார்த்தை தான், இந்த பாரு நீ பண்ணது தப்புன்னா தப்பு தப்பு தான், இந்த அந்த அவரக்கொட்டை கதை, இந்த நொண்ணி கதை, இந்த நோண்டுற கதை, இந்த வேலையெல்லாம் வச்சக்கூடாது, நீ இந்தா கொடுத்த காசு அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சில எறிஞ்சிடறாங்க. ஏய் என்ன வந்த உன் பாட்டுக்கு எறிஞ்சிட்டு போன மவளை, உன்னை இந்த இடத்த விட்டு தாண்ட மாட்டேன், ஜாக்கிரதை பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே சிரிச்சுக்கிட்டே அழைய ஒன்று சொல்றாங்க நம்ம இனியா. தம்பி என்னோட வீட்டுக்காரர் யாருன்னு சொல்லிட்டு தெரியுமா, விக்ரம் தெரியுமா, விக்ரம் எல்லாரையும் ரவுடிங்களை போட்டு சும்மா பொழந்து கும்மி எடுக்குவாரு, அந்த விக்ரமோட ஒய்ஃப் நானு, என்னோட ஹஸ்பண்ட் போலீஸ் தான், இப்பயே நான் ஃபோன் பண்ணி வர சொல்லிட்டா வந்தாரு வச்சுக்க அவனை ஜெட்டி கழுத்து உள்ள போட்டு லாடம் கட்டுருவாரு, ஜாக்கிரதை, தேவையில்லாம இந்த மாதிரி பண்ணு தெரிஞ்சு எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே அவங்களோட ஒய்ஃப் ஒரு பக்கம் நீங்க போங்க மேடம் நான் பாத்துக்கிறேன் அவனை, இவனுக்கு சரியா அடி கொடுத்து ரொம்ப நாள் ஆச்சு, விளக்கு மாத்த இட்டுன்னு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு விளக்கு மாத்த தொட்டக்கட்டெல்லாம் எடுத்து அப்படியே சும்மா டும் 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 ஒரு பக்கம் ரெடியா நின்று இருக்காங்க. இதுக்கு மேலதான் என்னென்ன நடக்க போகுது, ஏது எது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு எமோஷனலா பார்க்க போறோம். இதுக்கு முன்னாடி எமோஷன் எல்லாம் பார்த்தோம், அதான் எமோஷனலா பார்க்க போறோம். சரி வாங்க பார்ப்போம். இதுக்கு மேலதான் தாறு மாறு தக்காளி சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அடி ஒரு பக்கம் பழுக்க போகுது. சரி இப்படி ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம எஸ்எஸ்கே ட்விஸ்ட் மேலே ட்விஸ்ட்டாக போயிட்டே இருக்குது. இந்த பிரச்சனையெல்லாம் சமாளிக்கணும்னா ஒரே ஒரு வழி தாங்க. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம இனியா வீட்டுக்கு போயிட்டு இப்போ தான் ரிலாக்ஸாக இருக்காங்க, எப்படியோ ஒரு ஒரு பொண்ணோட வாழ்க்கையை காப்பாற்றிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு திருப்தியோடு இருக்காங்க. அதே சமயத்தில் யாழினி வந்து அப்படியே சும்மா வீடியோ கால் பண்ணுறாங்க. என்னடா இது, இவ எதுக்கு நம்மளுக்கு வீடியோ கால் பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு ஷாக்கிங்காக பார்த்தா யாழினி வீடியோ கால் பண்ணி ஒரு விஷயம் சொல்கிறாங்க. இந்த மாதிரி தான் மாமனார் செக்கப் போகிறோன்னு சொல்லிட்டு நாங்கள் சொல்லிட்டு கிளம்புறோம், நானும் கூடிய செக்கப் போகிறேன்னு சொல்லிட்டு அவரும் நொன்னையாட்டம் செக்கப் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு எனக்கு ஒன்றும் புரியல. இனியா வெளியே போயிட்டு ஏதோ ஒரு டேப்லெட் வாங்கின்னு வந்துடலாம்னு சொல்லிட்டு பார்த்தா இப்போ மாமனார் வேற கூடிய வரா. எல்லாத்துக்கும் காரணம் கரெக்டாக அந்த அமுதா தான், அந்த அமுதா தான் எல்லாமே உஸ்பேத்தி விட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல எனக்கு எல்லாமே தெரியும், என்ன பண்ணுறது ஏன் நீ இப்போதைக்கு ஒன்றும் பண்ண முடியாது, நீ எதுக்கும் கொஞ்சம் உஷாராக இரு, கேர்ஃபுல்லாக இரு, எந்த நேரத்தில் எப்படி வேணாலும் நம்மளை ஒரு பக்கம் இது பண்ணுவாங்க. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டெண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங்.